அமாவாசை நாளில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மெனுவை மிஞ்சும் வகையில் பருப்பு, நெய் போளி, பாயாசம் தொடங்கி சாம்பார், ரசம், தயிர் இருபத்தோரு வகைகளுடன் அறுசுவை உணவு ஏழை எளிய மக்களுக்கு கல்யாண விருந்து போல் வழங்கி அசத்தும் நெல்லை நண்பர்கள்.
தொடர்ந்து அமாவாசையில் நம்ம உணவு கொடுத்துட்டு இருக்கிறோம் ஏழை எளிய மக்களுக்காண்டி. இந்த அன்னதானம் எப்படி நடக்குன்னா, ஒரு கல்யாண வீடு மாதிரி சிறப்பாக சாம்பார், வத்த குழம்பு, ரசம், அவியல், பொரியல், சிறுபருப்பு பாயாசம், போளி, அதே போல் பழம் கொடுக்குறோம், தயிர் கொடுக்குறோம், சீனரைக்காய் வத்தல், மிதுக்கு வத்தல், மோர் மிளகா வத்தல், வடை, ஸ்வீட்டு எல்லாமே கொடுத்து தான் வைக்கிறோம். என்ன விஷயம்னா, சக மனிதனை உணவு கொடுக்கும்போது ஒரு கீழ்நிலையாக பார்க்காம இறைவனுடைய பிள்ளைங்க தான் எல்லாருமே. எல்லா சக மனுஷனையும் நல்லதாக மதித்து மரியாதையோட உணவு கொடுக்க தான் எங்களோட நோக்கம். நண்பர்களாக இணைந்து தான் இதை செஞ்சுட்ருக்கோம். தொடர்ந்து ஆறு வருடங்களாக செஞ்சுட்ருக்கிறோம். எங்களுடைய இலக்கு, அடுத்த இலக்கு என்னென்னா, முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் நல்ல உணவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொரோனா சமயத்தில் விதவிதமாக ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு இணையாக நம்ம பொஃபேலாம் நடத்தினோம். ரெண்டு லட்சம் சாப்பாடு வந்து இந்த கொரோனா சமயத்தில் கொடுத்தோம். அதை தொடர்ந்து இப்போ அமாவாசை தோறும் நடந்துட்டு இருக்கோம். வெகு விரைவில் இந்த நல்ல ஆரோக்கியமான உணவு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொடுக்கறோம். இதில் ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து நாட்டு காய்கறிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப உபயோகப்படுத்துகிறோம். நாட்டு வாழைப்பழம், அதுக்கப்புறம் சிறுபருப்பு பாயாசம், சீனி அல்லாத நாட்டு மண்டவளத்தில் தயாரிக்கப்பட்ட சிறுபருப்பு பாயாசம்னு சொல்லிட்டு ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொண்டு அதே நேரம் இயற்கையும் கருத்தில் கொண்டு தான் இந்த உணவை செய்கிறோம். ஒரு நல்ல உணவை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும் தான் எங்களுடைய நோக்கம். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். எல்லாரும் இதே மாதிரி உங்கள் பகுதியில் செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். நன்றி. என் பெயர் கிருஷ்ணகுமார், திருநெல்வேலியிலிருந்து.